வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமனுங்க. நீ நம்முடைய எஸ்கே நம்ம நீ பார்க்க போறது பாத்தீங்கன்னா, பாக்கியாதிபதி உங்களுடைய 12 பாவங்கள்ல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுக்க போறோம்னு பார்க்க போறாங்க. அதாவது அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி, நீங்க இந்த பிறவியில என்னதான் அனுபவிக்க போறீங்க, இந்த பிறவியில நீங்க வந்து என்ன மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லக்கூடியது பாக்கியாதிபதி. pakkiyam, நம்ம என்ன பாக்கியத்தை அனுபவிக்க போறோம் சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி. இவர் வந்து லக்னம் உள்பட 12 வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுக்க போறோம் நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் ஸ்கிப் பண்ண ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய பாக்கிய நிலை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க லைஃப் ஸ்டைல் நீங்க மாத்திக்கலாம், புரியுதுங்களா? அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசா பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க ஷேர் பண்ணும்போது தான் இந்த நல்ல தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுங்க. சுய ஜாதகத்துல உங்களுடைய 9ஆம் அதிபதி எந்த வீட்டுல இருக்காருன்னு பாருங்க. அதன் கூட நான் சொல்லக்கூடிய பலன் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த பொதுவான பலன் எந்த ஒரு மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணுங்க. அப்படியே வந்து நோட்டீஸை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல்லை கிளிக் பண்ணினா ஆல் நோட்டீஸ் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இப்போ நாங்கள் போயிட்டு இந்த பாக்கியாதிபதி 12 பாவத்துல இருந்தா என்ன மாதிரி நான் பலன் கொடுக்க போறான்னு பார்த்துட்டு வருவோங்க. அதாவது அதிர்ஷ்டம், நீங்க இந்த பிறவியில அனுபவிக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் என்ன, இந்த பிறவி என்ன கிடைக்க போகுதுன்னு சொல்லக்கூடியது pakkiyam. அதே மாதிரி உங்களுடைய பூர்வீகத்தை பத்தி சொல்லக்கூடியது pakkiyam. அதே மாதிரி உங்களுடைய தகப்பன் தகப்பனாதி வர்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய இந்த பாக்கியசாலம் சொல்லக்கூடிய 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடம் பாத்தீங்கன்னா ஒருத்தனோட வாழ்நாள மிக மிக முக்கியமான மிக உன்னதமான ஸ்தானங்கிறது 9ஆம் இடம். அதாவது நமக்கு திரிகோணத்துல முதன்மையா இருக்குது 9ஆம் இடம். கேந்திர திரிகோணம் ரெண்டு சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா வந்து கேந்திரத்தை விட திரிகோணம் வந்து பவர் அதிகம், புரியுதுங்களா? இந்த திரிகோணத்துல ரொம்ப உகந்ததுன்னு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். 1 5 9. இதுல வந்து உச்ச திரிகோணம்னு பாத்தீங்கன்னா 9ஆம் இடம். அப்படிப்பட்ட இந்த உச்ச திரிகோண வீட்டுல அமையக்கூடிய இந்த லக்னாதிபதி உங்களுடைய 12 வீடுகள்ல இருந்தாருன்னா என்ன மாதிரி பலனுங்க? இதுல ஃபர்ஸ்ட் லக்னத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துல இருக்காருன்னா உன்னதமான பூர்வீகங்க. உங்களுடைய பூர்வீகம் நல்லா இருக்கு, நல்ல பூர்வீகத்திலிருந்து நீங்க பிறப்பெடுத்திருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த 1ஆம் இடத்துல சுட்டி காட்டுங்க. 1ஆம் இடத்துல இருக்காரு, லக்னத்துல பாக்கியாதிபதி இருக்காருன்னா பாக்கியத்தை அனுபவிக்க பிறந்திருக்கீங்கன்னு சொல்லக்கூடியது இந்த அமைப்புங்க. இந்த அமைப்பு உள்ளவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் தேடி வரும், செல்வங்கள் தேடி வரும், நல்ல தகப்பன், நல்ல தகப்பனாதி வர்க்கம், நல்ல பூர்வீகம், தகப்பனாதி வர்க்கத்தால அனுகூலம், தகப்பன் மூலியமா ஆதாயம், புரியுதுங்களா? அதாவது பாத்தீங்கன்னா தகப்பன் மகன் எப்போதும் ஒன்னாவே இருக்கிறது. அப்பா விட்டு புள்ள பிரிய மாட்டா, புள்ளைய விட்டு அப்பா பிரிய மாட்டா, ஒன்னாவே இருக்கிறது. அப்ப தகப்பனால ஆதாயம், அரசாங்கத்தால ஆதாயம், உயர் கல்வியால் ஆதாயம். புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒன்பதாம் தேதி லக்னத்தில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கும், குலதெய்வ அருள் உங்க கூடவே இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, குலதெய்வம் உங்க கூட இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்தில் லக்னாதிபதி அமரப்பட்டவங்களுக்கு கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அடுத்தபடியா இந்த ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறாம் இடத்துல அவர் மறைகிறார். தன் சார்ந்த ஆறுல மறைஞ்சா கூட பாக்கியாதிபதி இல்லையா, அப்போ உங்க தன சார்ந்தர் கெடுக்க போறதில்லை. அப்போ தகப்பன் தொழிலை பையன் பண்ணுவான், அப்பா செய்த தொழிலை பையன் செஞ்சு அதனால ஆதாயம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதே மாதிரி தகப்பன் சார்ந்த ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா தகப்பனால் ஆதாயம், தகப்பனாதி வர்க்கத்தால் ஆதாயம். சரி, அடுத்து குடும்ப உறுப்பினரால் ஆதாயம். குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்கு, இவர் வந்த குடும்பம் நல்ல குடும்பம், குடும்பத்துல ஒழுக்க சீலர்கள், அவங்க குடும்பத்துல ஒழுங்கீனங்கான செயல்கள் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகம் சுட்டி காட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பம் அமைகிறது, நல்ல குழந்தைகள், நல்ல மனைவி, மக்கள், நிறைந்த செல்வம், நிறைந்த பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி தனசாந்தர் இருக்காரு இல்லையா, அப்போ தகப்பன் மூலியமா வரக்கூடிய ஆதாயங்கள், அரசாங்கம் மூலியமா வரக்கூடிய ஆதாயங்கள், அரசு துறையில வேலை செய்யறது, அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்தின் ஒத்துழைப்போட முன்னேறுறது, அப்பா செஞ்ச தொழில மகன் வந்து செஞ்சு நல்ல பேர் அடைகிறது, அப்பா என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழில பையன் செய்வாப்ல அது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல முன்னோர்கள் குழந்தையாக பிறக்கிற வாய்ப்புகள் கூட இந்த ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருக்காருன்னா இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துக்கு குலதெய்வ அனுகூலம் என்ன என்றும் இருக்கு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரை வந்து குருவோ இல்ல வந்து வளர்பிறை சந்திரனோ பாக்குறாங்கன்னா இன்னும் நல்லதுங்க, இன்னும் சுபிட்சமாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. எந்த வகையிலும் ஜாதகர் செல்வ நிலையை ஈட்டுவார் சொல்லக்கூடிய அமைப்புங்க, செல்வத்துக்கு குறைகள்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தபடியா மூன்றாம் இடத்துல உங்களுடைய பாக்கியாதிபதி அமர்றாருன்னா மூன்றாம் இடம் நுணுக்கமான அமைப்புங்க. ஏன்னா தான் வீடு தானே பாக்குறாருங்க. மூணுங்கிறது உங்களுக்கு மறைவு சாணம் இல்லையா? அப்போ மூன்றாம் இடத்துல இருந்து பாக்கியாதிபதி தான் வீட்டை தானே பாக்குறாரு. தன் வீட்டை பார்க்கும் கிரகம் என்ன பண்ணும்னா தான் வீட்டை அது வந்து மேலும் மேலும் செம்மைப்படுத்தி அலங்கரிச்சிடும். அப்போ என்ன நடக்க போகுது? மூன்றாம் இடமும் வலுவடையும், ஒன்பதாம் இடமும் வலுவடையும். தொடர்புகளால் ஆதாயத்தை கொடுக்க போறாருங்க. பிரயாணத்தின் மூலியமா ஆதாயம் வரப்போகுதுங்க. இளைய சகோதரன் மூலியமா ஆதாயம் வரப்போகுதுங்க. புரியுதுங்களா? தகப்பனாதி வர்க்கத்தால ஆதாயம் வரப்போகுதுங்க. தகப்பனாதி வர்க்கம் வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்க போகுதுங்க. தைரிய வீரிய பராக்கிரம செயல இவர் வந்து சிறந்து விளங்க போறாருன்னு அர்த்தங்க. இவர் தைரிய வீரிய செயல்களுக்கு தந்தை வந்து உறுதுணையா இருப்பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் இல்லையா, நல்ல ஒரு சமுதாயம் அமைய போகுதுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைய போகுதுங்க.
நல்ல மனைவி அமைய போகுதுங்க, நல்ல குழந்தை அமைய போகுதுங்க, நல்ல நண்பர்கள் அமைய போறாருங்க, நல்ல சுற்றுச்சூழல் அமைய போகுதுங்க, நல்ல தொழில் அமைய போகுதுங்க, நல்ல கூட்டாளி அமைய போறாங்க, நல்ல சமூகம் அமைய போக சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு. மூன்றாம் இடத்துல யாருக்கெல்லாம் பாக்கியாதிபதி இருக்காங்களோ நான் சொன்ன அமைப்பு அப்படியே அப்ளிகபிள் ஆகுங்க. அடுத்தபடியா நான்காம் இடம். நான்காம் இடங்கிறது பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதிக்கு எட்டாம் இடத்துல மறையும். பட் எட்டாம் இடத்துல அவர் மறைஞ்சால் கூட பாக்கியாதிபதி இல்லையா, சுகஸ்தானத்தை அவருக்கு எடுக்க போறது கிடையாது. அப்போ இந்த நான்காம் இடத்துல பாக்கியாதிபதி அமைஞ்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சொத்துக்கள் சேரும் சொல்லக்கூடிய அமைப்பு, ஸ்திர சொத்துக்களாக இருக்கும். எப்படி சார் சொல்றீங்கன்னா, இந்த நான்காம் இடம் பாத்தீங்கன்னா இவர் திரிகோணாதிபதி, ஒரு திரிகோணாதிபதி கேந்திரம் ஏறாரு இங்க. அப்ப திரிகோணாதிபதி கேந்திரம் ஏறாருன்னா முழுக்க முழுக்க நன்மை தாங்க. சார் எட்டுல அவர் மறைவாரு சார், பரவாயில்லைங்க. அவர் மறைஞ்சாலும் நம்ம சொல்றது என்னன்னா, சொந்த ஊர்ல இருக்காதீங்க, சொந்த ஊர்ல விட்டு வெளியூர் வந்துருங்க. பிறக்கும் போது இருந்த வீடை விட்டு வெளியூரோ வெளி தேசமோ நம்ம அங்க போற வாய்ப்பை ஏற்படுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இறைவன் வாய்ப்பை தான் கொடுப்பாரு தவிர நம்மளோட முயற்சி அங்க இருந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்பு வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பு அமையும். அப்போ நான்காம் இடத்துல பாக்கியம் எல்லாருமே பாத்தீங்கன்னா வெளிநாடு போற வாய்ப்பு இருக்கும். கமாண்ட்ல கொடுங்க எத்தனை பேர் வெளிநாடு போயிருக்கேன்ட்டு. வெளிநாடு போற வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல வந்து பாக்கியாதிபதி அமர்றாங்கன்னா வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மா சொல்ற எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கும். நாலுல பாக்கியாதிபதி இருக்காரா, உங்க அப்பா விட உங்க அம்மா சொல்ற சொல் அங்க வலுவா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாயார் பேர்ல சொத்துக்கள் இருக்கும். தாயார் வந்து தகப்பன் போல செயல்படுற அமைப்பு சிலர் இருக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நம்ம பாக்கியாதிபதி நான்காம் இடத்துல இருக்காருன்னா வண்டி வாகன வீட்டுல ஆதாயம் கண்டிப்பா இருக்குங்க. இவர் பாத்தீங்கன்னா வந்து வாடகைக்கு வீடு கட்டி வாடகை விட்டு காசு வாங்குற அமைப்பு இருக்கும். 10-15 பில்டிங் கட்டி விட்டு வாடகை விட்டு வீட்டுல ஹாயா உட்காந்துருப்பார். எப்படி பாக்கியாதிபதி வீடு மனை வாகனம் தாயார் சொல்ற இடத்துல அமரும் போது தாயாரால் ஆதாயத்தை கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டிடங்கள் பல கட்டி அதை வாடகைக்கு விட்டு அந்த காசை வாங்கிட்டு ஹாயா உட்காந்துருப்பார். அந்த வர காசை வச்சு பாக்கியத்தை அனுபவிச்சுட்டு வந்திருப்பார். இது மாதிரி கொடுப்பனைகள்லாம் வந்து பாக்கியாதிபதி நான்காம் இடத்துக்கு அமையறவங்களுக்கு எப்படியும் கொடுத்துருவார். சரி, அடுத்தபடி நான்காம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா தாயார் வந்து ஆதிக்கம் நல்லா ஆளுமைத்தன் நல்லா இருக்கும் உங்க வீட்டுல சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயார் வகையில பாத்தீங்கன்னா சொத்துக்கள் நிறைய இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தாயாரால் ஆதாயம், தாயார் வர்க்கத்தால் ஆதாயம், தாய் மாமா, அம்மாவோட தம்பி, அம்மாவோட அக்கான்னு அது மூலியமா ஆதாயம் கிடைக்கும் அவங்களுக்கு. குடும்பத்தோட ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்ச அமைப்பு இந்த நான்காம் இடத்துல இருக்கிறது தாங்க. என்ன இதுல ஒண்ணுன்னா சொந்த ஊர்ல இருக்காதீங்க. கட்டத்தை எடுத்து பாருங்க. உங்களோட 9ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்காரா, சொந்த ஊர்ல இருக்காதீங்க. சொந்த ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டு வச்சுருவார், கஷ்டப்பட்டு முன்னேற மாதிரி இருக்கும்.
ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். டிஃபால்ட்டா பாத்தீங்கன்னா வந்து இந்த 9ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி பாத்தீங்கன்னா வெளிநாட்டு போயிடுவாங்க. வெளிநாட்டுல போயிட்டு நிறைய பொருள் ஈட்டுறது, வெளிநாட்டுல அங்க போயிட்டு நம்ம வந்து அந்த குடியுரிமை வாங்குறது, வெளிநாட்டுல அங்க வந்து இடம் வாங்கி போறது, வெளிநாட்டுல சொத்து சேர்க்கிறது, வெளிநாட்டுல நிரந்தரமா அங்க வசிக்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் இந்த 4ஆம் இடத்துல கூட பாக்கியாதிபதி கொடுக்க போறார். கல்வி மேன்மை நல்லா இருக்கும், உயர்கல்வி நல்லா இருக்கும். 5ஆம் இடத்துல பாக்கியாதிபதிங்க. 5ஆம் இடத்துல பாக்கியாதிபதிங்கிறது பாத்தீங்கன்னா எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்ச அமைப்புங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, ஒரு திரிகோணாதிபதி மறு திரிகோணம் ஏறார். புரியுதா? மந்திர தந்திர ஆலோசனையில ஆதாயம், மந்திர தந்திர உபதேசத்துல ஆதாயம். புரியுதுங்களா? இவர் வந்து ஒரு மண்ணள்ளி கொடுத்து போய் இதை பூசிட்டு போனா அங்க பலிக்கும். இறைவன் குலதெய்வம் இவர் கூட இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இவர் நிக்கிறான முன்னாடி குலதெய்வம் வந்து நிக்குதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. குலதெய்வம் என்னைக்கு காவலர் கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? முன்னோர்கள் செய்த அந்த புண்ணியம் இவரை காப்பாத்து சொல்லக்கூடிய அமைப்பு இந்த 5ஆம் இடத்துல பாக்கியாதிபதி. நல்ல காதலை கொடுக்கும், நல்ல நண்பர்கள் கொடுக்கும், நல்ல திடமான மனநிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகளால் ஆதாயம். இன்னும் சொல்ல போனா புத்திரஸ்தானம் இல்லையாது, அப்போ புள்ள பேரை சொன்னா அப்பாவுக்கு பெருமை வரும். புரியுதா? அப்பனை விட குழந்தை வந்து பேர் புகழ்ல பெருமையா பெரிய லெவல்ல போறது. புரியுதா? பேர் சொல்லும் பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த அமைப்பெல்லாம் இருக்கும். அதாவது பெற்றோருக்கு நம்ம வந்து என்னன்னா கொடுக்கக்கூடியது அவங்களுக்கு வந்து பேர் புகழ். நம்மளை பெத்தவங்களுக்கு நம்ம சம்பாதிச்சு கொடுக்கக்கூடியது, இவன் பிள்ளையாப்பா நல்ல புள்ளப்பா, இந்த பிள்ளைய அவரோட புள்ளப்பா, அது மாதிரி ஒரு புகழ் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கியாதிபதி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதாவது புள்ள பேரை சொன்னா அப்பன் பேர் தெரிஞ்சிடும். அவ்வளவு புகழ் சம்பாதிக்கிறது புத்திர வகையில. புத்தர்கள் சம்பாதிச்சு அப்பாவுக்கு பேர் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நல்ல காதல், நல்ல மன வாழ்க்கை, நல்ல புத்திரர்கள் கிடைக்க பெறுறது, நல்ல குலதெய்வ அனுகூலம் எப்பவுமே கூட இருக்கிறது, மந்திர உபாசனை பெறுறது, கீர்த்தி பெறுறதெல்லாம் இந்த ஜாதக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்தபடியா 6ஆம் இடங்க. இந்த 6ஆம் இடத்துல இருக்கவே கூடாதுங்க பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல இருக்காருன்னா எப்பவுமே அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்குங்க. தகப்பன் மகனுக்குள்ள உறவு முறை அந்த நல்லா இருக்காது. தகப்பனாதி வர்க்கத்தால கடன் படுறது, தகப்பனாதி வர்க்கத்தால அசிங்கம் படுறது, தகப்பனாதி வர்க்கம் என்னைக்குமே ஒரு இடைஞ்சல் இடையூறாவே ஜாதகத்துக்கு அமைச்சு போயிடுறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல 9ஆம் இடம் இருக்கிறது. அதாவது 9ஆம் அதிபதி இருக்கிறது அது மாதிரி கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் எப்பவுமே ஏதாச்சும் ஒரு கடன் பட்டுக்கிட்டே இருக்கிறது, இல்ல வந்து அப்பாக்காக கடன் படுறது, சித்தப்பா பெரியப்பா வாங்கி கொடுத்தது கடன் படுறது, அப்பா வர்க்கத்துக்காக வாங்கி கொடுத்தது அந்த கடனை இவர் வாங்கி அடைச்சுக்கிட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு பிணி, இது பரம்பரை வழியா வரக்கூடிய ஜெனட்டிக் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நோயினால அவதி விடுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில போயிட்டு சிறைவாசம் போறது எல்லாமே இந்த 6ஆம் இடத்துல இருக்க கொடுத்துருங்க. 6ஆம் இடத்துல பாக்கியாதிபதி இருக்கவே கூடாதுங்க. அடுத்தபடியா 7ஆம் இடங்க. 7ஆம் இடத்துல பாக்கியாதிபதி இருக்க ரொம்ப நல்லதுங்க.
நல்ல தொழில், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, மனதிற்கு இனிய மனைவி, அதை சொல்றாங்கல்ல காதல் திருமணம் கைகூற வாய்ப்பு இந்த 7ஆம் இடத்துல 9ஆம் தேதி கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சென்ற பிறவியில நமக்கு இருந்த வாழ்க்கை துணை இதே போல நமக்கு தொடர்ந்து வர்றது. முப்பிறவியில இருந்த அந்த துணைவியோ துணைவரோ இந்த பிறவிலேயே தொடர்ந்து வர்றது பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அந்த அமைப்பு ஜாதகத்துக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல காதல், புரியுதுங்களா? அந்த காதல் கைகூடுற அமைப்பு, நல்ல வேலை, நல்ல சமுதாயம், சமுதாயத்துல அங்கீகாரம் கிடைக்கிறது. அதே மாதிரி நல்ல நண்பர்கள், இந்த நண்பர்களால ஆதாயம் கிடைக்கிறது, கூட்டு தொழில ஆதாயம் கிடைக்கிறது. மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில முன்னேற்றங்கள், மனைவி வந்த பிறகு செல்வ மேன்மை அதிகரிக்கிறது, மனைவி வந்த பிறகு வாழ்க்கை முன்னேற்றம், மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில ஒரு புதிய உயர்ந்த நிலைக்கு போறது எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது மனைவி அல்லது கணவர், ஆணா இருந்த பெண், பெண்ணா இருந்தா திருமணத்திற்கு பிறகு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது கிடைக்குங்க. அடுத்தபடியா உங்களுடைய பாக்கியாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கு. 9ஆம் அதிபதி 8ல இருக்கவே கூடாதுங்க. தன் ஸ்தானத்துக்கு அவரு 12ல மறைஞ்சிருவார். அப்ப தன் ஸ்தானம் மறைகிறாரு, தகப்பனை குறியீடு கிரகம் வந்து தன் ஸ்தானத்துக்கு மறையுதுன்னா ஒரு சிலருக்கு தகப்பன் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும், தகப்பன் கண்டத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தகப்பன் இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்துரும். தகப்பனாதி வர்க்கத்தால என்னைக்குமே அசிங்கம், தீரா அசிங்கம், தீரா அவமானத்தை சந்திக்கிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து அரசாங்க வழியில ஆதாயம் கிடையாது, பிரயாணத்தால பொருள் இழக்கிறது, வெளிநாட்டு வாசம் போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லிட்டு அதனால பொருள் இழக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு கல்யாணத்துக்கு அடுத்த கல்யாணம் பண்றது, 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்றது, அதுலயும் வந்து திருப்தி இல்லை, அதுலயும் வந்து பிரச்சனைகள் சந்திக்கிறது. தகப்பனாதி வர்க்கத்து கூட என்னைக்குமே சண்டையா இருக்கிறது, தகப்பனாதி வர்க்கத்தால என்னைக்குமே அசிங்கத்தை வாங்கி கட்டிக்கிறது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாக்கியாதிபதி கொடுக்குறாருங்க. அதே 8ல வந்து பாக்கியம் அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியாது, அதிர்ஷ்டத்துக்காக அலைகிறது, புரியுதா? அதிர்ஷ்டத்துக்காக அலைஞ்சு தெரிஞ்சு பொருளை இழக்கிறது, எதுலயும் ஒரு பேர் பொருள் இல்லை, வாழ்க்கையில ஒரு பிடிப்பு தன்மை இல்லை, வாழ்க்கையில தொட்டது தொடங்கலைங்கிறது பாத்தீங்கன்னா இந்த 8ஆம் இடத்துல உங்களோட 9ஆம் அதிபதி இருக்கிறதுங்க. சரி சார். அடுத்தபடியா பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது, 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போ தான் வீட்டுல தான் இருந்தா எப்படி இருப்பாரு? நல்லா ஆட்சி பூர்வமா அதிகாரத்தோட இருப்பார். சரி, அப்போ 9ஆம் அதிபதி 9ஆம் இருக்காருன்னா பாக்கியதையை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு மேலோங்கி இருக்குங்க. அதிர்ஷ்டத்தின் திறவுகோல்னு சொல்லக்கூடிய அமைப்பா கூட இருக்கும். அதிர்ஷ்டம் கொட்டம், புரியுதுங்களா? தகப்பன் மகன் ஒன்னாவே இருப்பாங்க. தகப்பன் விட்டு மகன் பிரிய மாட்டார், மகனோட தகப்பன் பிரிய மாட்டார், ரெண்டு பேரும் ஒன்னாவே இருப்பாங்க. தகப்பனாதி வர்க்கத்தால ஆதாயம், பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால் ஆதாயம், வெளிநாடு வெளியூர் வாசத்தால ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு போய் சம்பாதிப்பாங்க, வெளிநாட்டுல போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்கே குடியுரிமை அங்கே நிரந்தரமா செட் ஆகிற அமைப்பும் இந்த 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல கீர்த்தி, நல்ல புகழ், நல்ல புகழ் உச்சத்துக்கு போற அமைப்பு கிடைக்குங்க. அதே அமைப்பு உள்ளவங்க பாத்தீங்கன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, இந்த 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும் போதே அவர் குருவோ இல்ல கேதுவோ பாக்குறாரு, இல்ல கேது இணைஞ்சிருக்காரு குரு இணைஞ்சிருக்காருன்னா ஆலயம் கட்டுவாங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? 10 பேருக்கு தான தர்மம் பண்ணக்கூடிய அமைப்பை இந்த 9ஆம் இடத்துல இருக்க 9ஆம் இருக்கும்போது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தபடியா இந்த 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலேயே இருக்கும்போது தகப்பனாதி வர்க்கம் பூர்வீக நல்ல வர்க்கமா இருக்கு, இவங்களால ஆதாயம் இருக்கு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு, முன்னோர்கள் நல்ல முன்னோர்கள் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு, நல்ல வாழ்ந்த பரம்பரை சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்தை நமக்கு ஈஸியா தெரியுங்க. அடுத்தபடியா 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல 9 இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் இங்க வேலை செய்யுங்க. சார் தர்ம கர்மாதிபதி யோகம் இங்க வேலை செய்யுங்கன்னா எப்படி சார்னா, அதாவது இது கர்மஸ்தானம் 10ஆம் இடம், இங்க 9ஆம் அதிபதி அமராருன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அன்ன சாத்தனம் கட்டி 10 பேருக்கு சாப்பாடு போற அமைப்பை டிஃபால்ட்டா அவங்க மைண்ட்ல கொடுத்துருவாங்க. இந்த அன்னதானம் பண்றாங்க பாத்தீங்களா, அன்ன சத்திரம்லாம் வச்சிருப்பாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தகப்பனாதி வேலையை செய்வாங்க, அப்பா செஞ்ச வேலையை புள்ள செய்வாங்க, அந்த புள்ள செஞ்சு அதனால ஆதாயமா இருக்கு. சரி, 10ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி இருக்கும்போது என்ன சொல்லணும்னா என்ன பண்ண நடக்கும்னு பாத்தீங்கன்னா வந்து வேலையால ஆதாயம், வேலையில புகழ் கிடைக்க போகுது, நிலைத்த வேலைக்கு தர போறாங்க, நல்ல திடமான வேலை இருக்க போகுது, அவங்களுக்கு வேலையினால புகழ் பேர் புகழ் கிடைக்க போகுது அமைப்பு இந்த 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி கொடுப்பாருங்க. அடுத்தபடியா 9ஆம் அதிபதி 11ல இருக்காரு, உங்களோட பாக்கியாதிபதி 11ஆம் வீட்டுல இருக்காருன்னா பெரியோர்களால் ஆதாயங்க, பெரியோர் அனுகூலம் என்னைக்குமே இருக்க சொல்ற அமைப்புங்க. இது அபிலாசையை பூர்த்தி செய்யற இடம் இல்லையா? அப்போ உங்களோட அபிலாசையை பூர்த்தி செய்யறதுக்கு உங்களுடைய முன்னோர்கள் துணை புரிவாங்க சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு உங்களுக்கு உண்டுங்க. நான் பாக்கியாதி உட்காரும் போது உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அடுத்தபடியா 11ஆம் இடத்துல பாக்கியாதிபதி இருக்கும் போது பாத்தீங்கன்னா லாப மேன்மை நன்றா இருக்குங்க, தனம் சேரும், நிலம் சேரும், உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நிலைத்த கல்வி, நீடித்த புகழ் உங்களுக்கு இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்துல அமரும் போது பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியோர்களுக்கு நிறைய செய்யக்கூடிய அமைப்பு இயற்கையா அவங்க மைண்ட்ல இருக்கும். அவங்களை வந்து பாத்தீங்கன்னா வயதில் முதியோர்களுக்கும் தொண்டாற்றக்கூடிய நபராகவும் இல்ல சமூகத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாருங்க. சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி இருக்காருன்னா இது தன் சாணத்துக்கு விரய சாணமாக இருக்கும். அப்போ உங்களுடைய லக்னத்துக்கு 12 வந்துடுறாரு. கரெக்டா? அப்ப யாரு? தகப்பனுக்காரர்கள். அப்போ தகப்பனாதி வர்க்கத்தால என்னைக்குமே விரயம் தாங்க. புரியுதா? அதே மாதிரி தகப்பன் சேர்த்து வைத்த சொத்துக்கள் நம்ம விரயம் பண்ண போறோம். அப்பா அம்மா தேடி சொத்தை நம்ம விரயம் பண்ண போறோம், வீணடிக்க போற அமைப்பு இங்க இருக்குங்க. சரி சார், இது வந்து ஞான மார்க்கம், கீர்த்தி மார்க்கம், முக்தியை தரக்கூடிய இடம் 12ஆம் இடம் இல்லையா? அப்ப இவர் வந்து அமரும் போது ஒரு சில அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா பிறவி அருள்நிலை கொடுப்பாங்க. இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய அந்த நினைவுகள் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இறைவனுக்கு வந்து வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இறை நாமம் அதிகமா சொல்லக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகரா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து இறை வழிபாடு, இறை தொண்டு செய்யக்கூடிய அமைப்பு இருக்காவே இருக்குங்க. பாத யாத்திரை சொல்லுவாங்க இல்லையா, பாத யாத்திரை போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நடப்பதமா போயிட்டு இருக்காங்க. இறைவனுக்கு வந்து வழிபாடு பண்றது டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வர்றாங்க. நம்ம சொல்லுவோம்ல இறை சுற்றுலான்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரியான சென்று வர ஜாதகர் அமைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாக்கியாதிபதி 12ஆம் இடத்துல இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து என்னைக்குமே ஒரு தகப்பனாதி வர்க்கத்தால விரயந்தாங்க இருக்கும். இந்த அமைப்புள்ள ஜாதகம் என்னன்னா வந்து தன விஷயத்திலையும் தன் தகப்பனாதி வர்க்க விஷயத்திலையும் கொஞ்சம் என்னைக்கும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாக்கியாதிபதி 12 வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுப்பான்னு பாட்டு வந்தோம் இல்லையா? இந்த வீடியோஸ் மேல கருத்து கமெண்ட் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்ப பிரச்சனைகளுக்கு ஜாதக அடிப்படை தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பருக்கு எப்போ வேணும் கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு கால் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.